புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். போகிற போக்கில் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அதிக அளவில் எழும்புகிறது. பல தொலைக்காட்சியினுடைய வலைதளங்களில் முகநூல் பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முகநூல் பக்கத்தில் வரக்கூடிய பின்னூட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, திமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணக்கூடிய விமர்சனங்கள் கருத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்கும். ஒரு முந்நூறு ஐநூறு கமெண்ட் இருக்குன்னா அதில் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கமெண்ட் வந்து திமுகவை எதிர்த்து போடக்கூடிய விமர்சனம் செய்து போடக்கூடிய கமெண்டுகள் வந்து அதிகமாக பார்க்க முடிகிறது. இதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கூட பல செய்தி நிறுவனங்களுடைய முகநூல் பக்கத்தில் போய் நீங்கள் பின்னூட்டங்களை பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற அந்த கருத்து கணிப்புகள், அந்த கமெண்டுகள் திமுகவை எதிர்த்து வரக்கூடிய கமெண்டுகளாக அதிக அளவில் இருக்கும். பல யூடியூப் சேனல்கள், திமுகனுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள், அவர்கள் வந்து மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணி போடும் பொழுது, வீடியோ போடுகிற பொழுது அவர்களுக்கு நிறைய வியூஸ் கூட திமுகனுடைய ஆதரவாளர்கள் வந்து அந்த திமுகனுடைய ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்களுக்கு கமெண்டுகள் வந்து பெரிய அளவில் ஆதரவான கமெண்டுகளாக இருக்கும், திமுகவுக்கு ஆதரவான கமெண்டுகளாக இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது வந்து பல தொலைக்காட்சிகளுடைய முகநூல் பக்கத்தில், சமூக வலைதள பக்கத்தில் பின்னூட்டங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவை கடுமையான சாடி விமர்சனங்கள் போடுறத சமீப சில நாட்களாக இல்லை, ஒரு மாத காலமாக அதிக அளவில் அது ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் பெரிய அளவில் யோசிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக தமிழகத்தில் வேகமாக ஒரு அதிகமான இடங்களை பிடிப்பதற்காக, ஒரு வெகுவான ஒரு ஈர்ப்பை ஈர்ப்பதற்காக தமிழகத்தில் ஒரு கால் ஊன்றணும் அப்படிங்கிறத விட ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல பெரிய அளவில் முனைப்பு காட்டுறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதிமுகவை இரண்டாவது இடத்துக்கு தள்ளணும், பின்னுக்கு தள்ளணும், முன்னுக்கு தள்ளணும்லாம் கிடையாது. பாஜக கூட்டணியில் அதிமுக இணையணும், இதுதான் பாஜகனுடைய அசைன்மெண்ட். அதனால தான் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களை டார்கெட் பண்ணி, குறிப்பாக செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, பல மூத்த தலைவர்களை டார்கெட் பண்ணி அவர்கள் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுத்து அதிமுகவை பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும், அப்படி இல்லையா சிறைக்கு போறீங்களா கூட்டணிக்கு வரீங்களா, இவ்வளோதான் இப்போ பாஜகனுடைய அஜெண்டாவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்த விரும்புகிறோம். எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் ஆட்சியை பிடிப்பதுங்கிறது கனவுல கூட காண முடியாது இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல. ஏன்னா கடந்த காலங்களில் எம்ஜிஆர் இருந்த காலத்திலேயோ, அண்ணா இருந்த காலத்திலேயோ, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலேயோ, கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலேயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்ற தேர்தலெல்லாம் இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது அப்படி கிடையாது. திமுகனுடைய பலமான கூட்டணி தோழமை கட்சிகளோட பலமாக இருக்கிறாங்கிறது இப்போது வரைக்கும் தற்போது வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நெருங்குற நேரத்தில் அங்கே கூட எது வேணாலும் நடக்கும், பிளவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிளவெல்லாம் இங்கே கிடையாதுங்க, நாங்களாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்கள் கொள்கையில் கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு திமுக ஒரு பக்கம் சொன்னாலும் நிதர்சனமான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, தேர்தல் நெருங்குற நேரத்தில் அது என்ன வேணாலும் நடக்குங்க, நம்மளால் கூட கணிக்க முடியாது. அது வந்து ஒரு வியூகத்தில் வந்து வியூகம் பண்ணலாம். அந்த வியூகம்ங்கிறது தேர்தல் நெருங்குற நேரத்தில் கூட்டணிகள் உடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, பிரிந்திருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணி மெகா கூட்டணி அமைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது யதார்த்தமான உண்மையாக நம்மளால பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை பாஜக ஏன் தொடர்ந்து பின்தொடர்கிறார்கள், ஏன் அவர்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி மிரட்டி கொண்டிருக்கிறது பாஜக அப்படின்னு பார்க்கின்ற போது, பாஜகவும் சரி அதிமுகவும் சரி, நாம் தமிழர் கட்சி எப்பவுமே யாரோட கூட்டணி கிடையாது, அவர் தனியாக தான் நிற்பார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து நம்ம தனியாக வைப்போம். இப்போ புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம், இப்படி இந்த மூன்று கட்சிகளுமே தனியாக நிற்கணும், தனியாக தேர்தலை சந்திக்கணும்னா ரெண்டு மூணு சட்டமன்ற உறுப்பினர்களை வாங்கலாம். அதிமுக கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவார்கள், பாஜக சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பெறுவார்கள், தமிழக வெற்றி கழகம் வந்து நான்குலேருந்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குதானா? நிச்சயமாக இல்லை. இதுதான் நிதர்சனமான கள நிலவரம். ஆனால் ஒரு அணியில கூட்டணி வைக்கின்ற பொழுது, ஒரு மெகா கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றத்திற்கு அந்த பேஸ் மட்டுமே ஆடக்கூடிய அளவில் ஒரு மெகா கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் ஆட்சி மாற்றத்திற்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த சூழலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒரு புறம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் நினைக்கிறார்களா, அல்லது மீண்டும் திமுக மீண்டும் தொடரணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்களா அப்படின்னா அந்த தேர்தல் முடிவில் வாக்குப்பதிவில் அந்த இறுதி முடிவில் தான் நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் ஒரு வியூக அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பொழுது தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரம், மெகா கூட்டணி யார் அமைக்கிறார்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து மிகப்பெரிய நெருக்கடி. அதிமுக ஒரு பக்கம் சரியான நேரத்தில் நான் கூட்டணியை வந்து மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வேலூரில் நடந்த ஒரு எழுச்சிமிகு ஒரு மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் பேசுகிறார். நாங்கள் வந்து தி பாஜகவை விமர்சனம் பண்ணுவோம், ஆதரிப்போம், எந்த நேரத்தில் விமர்சனம் பண்ணுவோம், எந்த நேரத்தில் எதிர்ப்போம், எந்த நேரத்தில் ஆதரவு கொடுப்போங்கிறது நாங்கள் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் ஒரு ட்விஸ்ட் வச்சு பேசுகிறார். அந்த ட்விஸ்ட்டில் நம்ம எப்படி புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா, பாஜகவை விமர்சனம் பண்ணி பேசுகிறார். பாஜகவிலேருந்து வெளியே வந்துட்டோம், அதிமுக இன்னைக்கு ஒரு மெகா கூட்டணி அமைப்போம், தேர்தல் முன்பு நாங்கள் வந்து இன்னும் நேரம் காலம் இருக்குங்க, நாங்கள் வந்து கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். கூட்டணி அமைப்போம்னா யாரோட கூட்டணி அமைப்போம்?
யார் பிரதானமாக இன்றைக்கு இங்கே பெரிய அளவில் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சி, கூட்டணி வைத்தால் வெல்வதற்குண்டான வாய்ப்புகளை எப்படி இருக்கும் அப்படின்னா, தற்போது இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கு ஒரு பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்கள், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்களுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. நிச்சயமாக அது நடந்தாலும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா விஜயனுடைய ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிறாங்க, கட்சி பொறுப்பாளர்களை உருவெடுத்திருக்கிறாங்க. அவர்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பத்து சதவீதம் கூட வச்சுங்க, பதினஞ்சு இருபது கூட விட்டுடுங்க, பத்து பத்து சதவீதம் சாலிடாக தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்குகள் வரும். அப்போ அந்த பத்து சதவீதம் ஏதோ ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், அதாவது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், அந்த கட்சியிலிருந்து பிரியக்கூடிய வாக்குகளாகத்தான் இருக்கும். அப்போ அங்கே பிரிகின்ற போது அவர்களுக்கு ஓட்டு வங்கி சரிவதற்கான சரிவதற்கு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் தமிழக தமிழக வெற்றி கழகம் தேமுதிக, இன்னொரு பக்கம் பாஜகவும் இந்த அணியில் ஓர் அணியில் இணையும் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் பாமக, இப்படி தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படின்னு ஓர் அணியில் ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்காகத்தான் பாஜக அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களை தன் பக்கம் இழுத்து செங்கோட்டையன் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிரட்டலையும் ஒரு எச்சரிக்கை விடுத்தது இதற்காகத்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழத்தான் செய்கிறது. ஆனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் பொதுவாக அவர் போன ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற போது, ஒரு அமைச்சராக இருக்கின்ற போது செய்தியாளர் சந்திப்பில் சந்திப்பில் அமைச்சருங்கிற முறையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசுறது வழக்கம். அதன் பிறகு ஆட்சியை இழந்த பிறகு செய்தியாளர் மத்தியில் செங்கோட்டையன் வெகுவாக பரவலாக நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் தற்போது ஒரு பதினைந்து இருபது நாள், அதாவது கோயம்புத்தூரில் நடந்த விவசாயிகளினுடைய பாராட்டு விழா, அத்திக்கடவு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தை, ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தையும் போடலை அப்படிங்கிறதுனால குரலை எழுப்ப எழுப்பிய செங்கோட்டையன் அப்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செய்தியாளர் மத்தியில் சந்திக்கக்கூடிய சூழல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டிருக்கு. அவர் தானாக செய்தியாளர் மத்திய மத்தியில் பேசுகிறாரா, அல்லது அப்படி ஒரு சூழலை ஒருவர் யாரோ ஒருவர் உருவாக்குகிறார்களா, இல்லை பின்னாடி இருந்து பாஜக எட செங்கோட்டையன் பேச வைக்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு புறம் நம்மளால் புரிந்து கொள்ளதான் முடிகிறது. இதுவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிவும் தற்போது அதிக அளவில் வருது. ஆனால் அதிமுகவை ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவர் சரியான தலைமையை ஏற்க மறுக்கக்கூடிய தொண்டர்களும் இருக்கிறார்கள், பொதுமக்களும் இருக்கிறார்கள் ஒரு பார்வை இருந்தாலும் கூட இன்னைக்கு சரியாக வழிநடத்தி செல்கிறார், அதிமுகவை ஒரு நல்ல பாதையில கொண்டு செல்கிறார் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல விமர்சனமும் இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மீது வருகிறது. ஆனால் அந்த அந்த ஒரு கொள்கை கோட்பாடுல எடப்பாடி பழனிசாமி அதிமுக மீண்டும் அழிவு பாதைக்கு செல்லாமல், தோல்வியை மீண்டும் மீண்டும் பெற்றுக் கொடுக்காமல் வெற்றி பெறுவதற்கு என்ன வழி அப்படிங்கிறது சீனியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான முறையில் ஒரு எச்சரிக்கை விடுகிற வகையில் கூட மறைமுகமான ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய செய்தியாக கூட எடப்பாடி பழனிசாமியை எச்சரிக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிலை நீடித்தால் அதிமுக வந்து பிளவுபடுமா ஒன்றுபடுமா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு அதிக அளவில் பேசாம அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்குமா, தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்குமா, ஒரு மெகா கூட்டணி உருவாக்குமா, அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் தேமுதிக தமிழ் மாநில காங்கிரஸ் இப்படின்னு ஒரு ஒரு பெரிய மெகா அணியை உருவாக்கினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கிற சூழல்ல இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அவர் வந்து ஒரு பக்கம் நாங்கள் ஒரு கூட்டணி தலைமைனா எங்கள் தலைமை ஏற்று வாங்கன்னு விஜய் அவர்கள் சொல்கிறதும், இங்கே எடப்பாடி பழனிசாமி வேலூ வேலூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா எங்கள் தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக நாங்கள் கடுமையாக எடப்பாடி பழனிசாமி நாங்கள் எந்த நேரத்தில் எதிர்க்குமோ அந்த நேரத்தில் எதிர்ப்போம் மக்களுக்காக, அதே நேரத்தில் எந்த நேரத்தில் ஆதரிப்போமோ அதுவும் மக்களுக்காக. மக்களுக்கு நலத்திட்டங்கள் ஏதாவது ஒன்றிய அரசு மான மத்திய அரசு செய்கிறாங்க அப்படின்னா அவர்களை நாங்கள் பாராட்டுவோம். மக்களுக்கு நலத்திட்ட விஷயங்கள் எதுவும் செய்யலைன்னா கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம். அந்த காலகட்டத்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய எதிர்ப்பும் ஆதரவும் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. அப்போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கூட்டணி வைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் வெளிப்படையாக அதை அவரால் இப்போ சொல்ல முடியல. சீனியர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி இடம் ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் இருந்தாலும் கூட பாஜகவுடன் நம்ம கூட்டணி வைத்தால் நிச்சயமாக நம்ம ஆட்சியை பிடித்துருவோம், நம்ம அதிமுகங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை மீண்டும் மீண்டும் நம்ம பிளவுபடுத்தி கொண்டு ஒரு சரிவு நிலைக்கு கொண்டு செல்றது வந்து நமக்கு அழகில்லை. ஒரு கூட்டணி அமையணும், மெகா கூட்டணி அமையணும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும்னா நம்ம ஒரு மெகா கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும், பாஜகவுடன் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது. இந்த பக்கம் போலாமா இந்த பக்கம் போலாமாங்கிறத விட ரெண்டு பக்கமும் ஓர் அணியில திரட்டி ஒரு மெரிய மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு பல்வேறு யுக்திகளை கையாண்டு பல்வேறு பேச்சுவார்த்தைகளை முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். மெகா கூட்டணி உருவாகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அதிர்வலை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.